அப்போல்லாம் நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த ஒயர் கூடையை தான் எடுத்துகிட்டு போவோம். நான் பெருசா எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன், அவ்வளோதான். சின்ன பிள்ளைலாம் இந்த கூடை எப்படி போடுறதுன்னு கற்றுக்கிட்டு நிறைய போட்டு வித்தாச்சு. இப்போ வயசாயிருச்சு, ஆனால் கூடை பின்னுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூடை பின்னி விற்கிறது இல்லை, ஆனால் நான் வீட்டுக்கு போட்டுக்கிறது. ம் இப்போ உள்ள பிள்ளைங்களாம் லஞ்ச் பேகு அந்த பேகுன்னு போட்டுக்கிட்டு, நம்மளாம் அந்த காலத்தில் இந்த கூடை தானே. நீங்களே சொல்லுங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஆயம்மா தள்ளு வண்டியில் எடுத்துட்டு வந்துருவாங்க. எங்க இங்கே வீட்டு பக்கத்தில் உள்ள ஸ்கூலில் தான் படித்தோம். என்ன தமிழ் மீடியம் தான். அப்போ மதியானம் சாப்பாடு கட்டாமல் போயிருவோமா? ஆயம்மா தள்ளு வண்டியில் எடுத்துட்டு வந்து பக்கத்தில் சர்ச்சில் உட்காந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். எப்பா அதெல்லாம் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. ஆ இப்போ பிள்ளைங்கள ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்ப மாட்டேங்கிறாங்க. காலமே ஒரு தனி சுகம்தான். ம் நல்லா இருந்துச்சு. ஆனா என்ன மறக்க முடியாத நினைவுகள். சரி, இப்ப கூட பின்னிடுவோம். லட்சுமி அக்கா, என்ன இவ வந்திருக்கா? என்ன விஷயம்? வாடி. என்னக்கா எப்படி இருக்க? எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன். ஆமா, நான் வெளியே கதவு பூட்டிருந்தேனே, எப்படி வந்த? எங்கக்கா கதவு பூட்டியிருந்த? ஆஹா, திறந்துதான் இருந்துச்சு. ஆஹா, மறந்துட்டேனா? போச்சு. இன்னைக்கு என்னென்ன கதையெல்லாம் விட்டு விட போறாளோ தெரியல. எனக்கு அது வேணும் இது வேணும்ட்டு என்ன சொல்ல போறாளோ தெரியல. என்னக்கா என்னக்கா நான் திரும்பி வீட்டுக்கு வர மாட்டேன்னு நினைச்சியா? என்னை எவ்வளோ திட்டினாலும் நான் உன் வீட்டுக்கு வராம போயிருவேனா? இது வரைக்கும் நான் எத்தனை வாட்டி திட்டிருக்க, நாசுக்கா திட்டிருக்க, என் முன்னாடியே சொல்லியிருக்க. ஆனா நான் வராம போயிருக்கேனா சொல்லு? ஆமா ஆமா. சரி, கையில என்ன பார்சலு? அதுவாக்கா, நான் காஜு கத்லி வீட்டில் செஞ்சேன், அவங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கலான்ட்டு. இந்தாக்கா சாப்பிட்டு பாருங்க. அடி பாவி பாதகத்தி, எனக்கே சுகர் இருக்கு, நீ வேற காஜு கத்லி வேற செஞ்சுட்டு வந்திருக்கியா? என்ன விஷயத்துக்காக இவ ஸ்வீட் எடுத்துட்டு வந்திருக்கா? எக்கா இந்தா புடி, நான் செஞ்ச ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டு பாரு, ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஃபுல்லா முந்திரியிலே செஞ்சேன். முந்திரி, பால், சர்க்கரை, ஏலக்காய் நாலுலையுமே செஞ்சேன்க்கா. அப்படியா? அப்படியே செத்த வை, பிறகு நான் சாப்பிட்டுக்கிறேன். என்னக்கா என் முன்னாடி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். வீட்டு செஞ்சு மொத மொத நான் உனக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆமாக்கா, நீ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னீன்னா இதே மாதிரி எங்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேல. ஏன் உன் பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்கலையா நீ? நான் சொல்றேனக்கா, நான் கூட நான் டேஸ்ட் பார்க்கல, முத முத உனக்கு தான் எடுத்துட்டு வரேன், சாப்பிடுக்கா. டேபிள்ல வை, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். அக்கா மறக்காம சாப்பிடணும் சரியா? ம் உனக்காக தான் செஞ்சிருக்கேன். நீ சொல்லும் போதே தெரியுது அது ஏதோ கலந்துருக்கேன்னு. ஸ்வீட்டு செஞ்சேனா ஒரே கலப்பா இருக்குக்கா, நின்றுக்கிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும்ல. ம் ஆமா, அதனாலதான்க்கா செத்த கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போறேன். ம் உட்காருங்க. ஆமாக்கா, நான் கவனிக்கவே இல்லை. நான் வரும்போது ஏதோ கூட பின்னிட்டு இருந்தேன். அச்சச்சோ, மறந்துட்டேன் பாரு. வந்தவளுக்கு ஒரு டீ காப்பி கூட போட்டு தரல. சரி போகுது, தண்ணியாவது கொடுக்கணும்ல. இது நான் போய் எடுத்துட்டு வரேன். அக்கா அது அப்புறம் பாத்துக்கலாம்க்கா. இரு, கலப்பா வந்திருக்கேன்னு சொல்ற, காப்பியாவது எடுத்துட்டு வர குடி. அக்கா வரும்போது கூட பின்னிட்டு இருந்துச்சே, எங்க காணாத? சரி வாட்டு கேட்டுக்கலாம். அதான் எனக்கு தெரிஞ்சதை காப்பி போட்டிருக்கேன், இந்தா குடி. காப்பி குடிச்சிட்டு வீட்டை போய் ரெஸ்ட் எடுத்துன்னு வச்சுக்கோ, எல்லாம் சரியாயிரும். என்னதுக்கா? அதான் சொன்னீலடி, ஏதோ காஜு கத்திலின்னு சொன்னீங்க, அந்த ஸ்வீட் நின்றுட்டே செஞ்சது கை காலெல்லாம் வலிக்குதுன்னு சொன்னீல, அதுக்கு சொல்றேன். அப்படியாக்கா, சரி குடு.
அப்பா காப்பி அருமையா போட்டிருக்காக்கா. பேஷ் பேஷ் சூப்பரா இருக்கு. என் காப்பி நல்லா தான் இருக்கும். என் பையனே சொல்லுவான், இதே மாதிரி காப்பி போட யாருமா இருக்கான்ட்டு. ஆமாக்கா, நான் கூட நல்லா காப்பி போடுவேன். என் பிள்ளைங்களே சொல்லும், கடையில கூட கடையில கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, ஆனா நீ போறது காப்பி ஒரு கப்பு என்ன ரெண்டு கப்பு குடிக்கலாம்னு தோணுது அப்படின்னு என் பிள்ளைங்க சொல்லுங்க. ம் ஆரம்பிச்சிட்டா. சரி காப்பி கப்பு கொடு. இந்த கப்பு எங்கக்கா வாங்குனீங்க? பார்க்க நல்லா இருக்கு. இந்த கப்பு குஜராத்ல இருந்து வந்தது. ஆ வெளியூர்ல இருந்து வந்திருக்கு. அதான் கப்பு பார்க்க சூப்பரா இருக்குக்கா. அக்கா இந்த கப்பு மாதிரி இன்னொன்னு வச்சிருக்கியா? மனசுல நினைச்சேன், கேட்டுட்டாவ. அது இந்த கப்பா? இதுவே ஒரு கப்பு தாண்டி. ஒன்னே ஒண்ணுதான் அமிச்சாங்களாக்கா? ஆமா ஆமா ஒண்ணுதான். ஆ பரவாயில்லக்கா. வேணும்னா இந்த கப்பை கழுவி தரணுமா உனக்கு? இல்லக்கா, இல்ல வேண்டாம். புதுசா இருந்தா கேட்கலாம்னு நினைச்சேன். வேண்டாம், யூஸ் பண்ண கப்பெல்லாம் வேண்டாம்க்கா. சரி இரு, இந்த போய் பாத்திரம் விளக்கோல அந்த சிங்கில் போட்டு வந்துடுறேன். ம் சரிக்கா. இந்த கப்பு மட்டும் இங்கே இருந்துச்சு, இப்ப பாத்திர கந்துருச்சுல கப்பு உடஞ்சிரும். அப்புறம் வேற என்ன? காப்பி குடிச்சிட்ட போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல? அது இல்லக்கா. ம் எங்க போச்சு? ம் என்னடி கழுத்தை கீழே போட்டு என்னமோ தேடிக்கிட்டே இருக்க? அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மா பாக்குறேன். சோபா பழசு. அதே இல்லக்கா. வேற என்ன வேற என்ன பாக்குற? இல்லக்கா, நான் வரும்போது கையில வச்சு ஒயர் கூட பின்னிட்டு இருந்தீல, எங்கக்கா அது? போச்சுடா, கண்டுபிடிச்சிட்டா மனுஷி. ஒயர் கூட வச்சிருந்தேதான் பின்னின ஒயர் கூட எப்படி போட்டாங்கன்னு நான் பாத்துட்டு இருந்தேன். இல்லக்கா, நான் நல்லா கவனிச்சேனே, ஒயர் பாதி போட்டு பாதி போடாம தான் இருந்துச்சு. ஏண்டி நீ வேற, நீ ஏன் நீ ஏன் நின்னுட்டு இந்த ஸ்வீட்டு செஞ்சுட்டு வந்த? அந்த மயக்கத்துல வேணா அந்த ஒயர் கூடைய பாத்திருப்ப. அப்படியாக்கா? ஆமாண்டி கூமுட்டை, நீ ஏன் ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் மறக்கிறவ? நான் ஏண்டி பொய் சொல்ல போறேன்? என்னை பத்தி தெரியாதா உனக்கு? ம் ஆமாக்கா, நான் தான் ஏதோ மாத்தி பார்த்துட்டேன். சரிக்கா, நீ ஒயர் கூட ஒன்று போட்டுருந்தீங்கன்னா நான் ஒன்று வாங்கிட்டு போலான்னு நினைச்சேன். ஒயர் கூட எல்லாம் போட தெரியாதுடி. என்னடி உன் எனக்கே வயசாகுது, கண்ணாடியை போட்டிருக்கேன் வேற, இதுல ஒயர் கூட நான் போடணுமாக்கும். ம் சரிக்கா. அப்புறம் உன் பையன்கிட்ட கேட்டியாக்கா? காலை கூட எங்கேயோ வண்டியில வெளியே போச்சு. நானும் என் பையனை வெளியே போறத அது எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிட நீ? வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் தெரியுது நீ. ஆனா யார் என்ன பண்றான்ட்டு எல்லாத்தையும் சுண்டி விரல்ல வச்சிருக்கியடி. விஷயத்தையெல்லாம் பர்ஃபெக்டா வச்சிருக்க நீ. ம் பெரிய ஆளுதான். என்னக்கா எங்க போச்சு தம்பி? வேற எங்க போவான், கடைக்கு தான். என்னக்கா கல்யாணத்துக்குன்னு கொஞ்ச நாள் தான் இருக்கு, அதுங்காட்டி கடைக்கு அனுப்பிட்ட. நான் சொன்னா கேட்கறானுக்கா அவன். சொல்றேன் போவாதடா இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிறான். என்ன சொல்றது, வீட்டுல இருக்கா போர் அடிக்குதான். சரி போயிட்டு வான்னு சொல்லியாச்சு. ஆ ஆமாக்கா. அப்புறம் கல்யாணத்துக்கு புடவை எடுக்கல? நானும் ஓசி அந்த கிளவிட்ட ஒரு பட்டு புடவை வாங்கிட்டு போலன்னு நினைக்கிறேன். இதுவும் சாதாரணமா வாங்கி தர மாட்டேங்குதே. நானும் என்னமோ பண்ணி பார்க்கறேன். இப்ப கூட காஜு கத்தில கொடுத்துருக்கேன், அப்பயாவது மடங்குன்னு பார்த்தா. ம் பேசி பார்ப்போம். என்னக்கா கல்யாண புடவைலாம் என்ன எப்போ வாங்குறீங்க? கல்யாணம்னு பக்கத்துல வந்துருச்சு, இன்னும் நாலு கணக்கா குறிக்காம இருக்கீங்க புடவை வாங்க. வாங்கணும்டி. போறப்ப என்னை விட்டு கூட்டிட்டு போக்கா. நானே என் பையன் பப்பி, அவங்க மாப்பிள்ளைல வருவாங்களா புஷ்பா, மொத்தம் அஞ்சு பேர் போறோம்டி. நாலு பேர் தானேக்கா வருது, அஞ்சு பேர் வராதே. ஆமா ஆமா, நீயே தம்பி புஷ்பா பப்பி நாலு பேர் தானே. அச்சோ வாய் விட்டுட்டோமா.
ஆ சொல்ல மறந்துட்டேன் பாரு. இந்த புஷ்பா வீட்டுக்காரர் இருக்கார்ல மாணிக்கம், அந்த தம்பி வருது கூட. அவர் வராரா? ஏன்க்கா வரலாம், வேண்டாம் விடு, நான் வரேன் கூட. நல்ல புடவையா பார்த்து செலக்ட் பண்ணி தரேன். என் பெரிய குழுந்தனார் பொண்ணுக்கு நான் தாக்கா புடவை செலக்ட் பண்ணி கொடுத்தேன். பார்க்குறவங்களாம் கேட்டாங்க கல்யாணத்துல, யார் பார்த்தது புடவைய செலக்ட் பண்ணுது அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நான் நல்லா புடவைய பார்ப்பேன், செலக்ட் பண்ணுவேன். ஜரிகையில நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து நல்லா செலக்ட் பண்ணுவேன். என்னை கூட்டிட்டு போக்கா. வாடி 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 வாடி, விஷயத்துக்கு வந்துட்டு நீ. என்னை விட புஷ்பா இருக்கால, அவன் நல்லா செலக்ட் பண்ணுவானாம். என்னக்கா நீ வேற, என்னை மாதிரிலாம் புடவை யாராலையும் செலக்ட் பண்ண முடியாது. என்னைய கூட்டிட்டு போனீங்கன்னா உனக்கு நல்லது, பார்த்துக்கோ. உனக்கும் கம்மி ரேட்ல நல்ல புடவையா பார்த்து எடுத்து கொடுப்பேன். ஆமா, பிறகு பார்த்துட்டு யோசனை பண்ணி சொல்றேன் உனக்கு. என்ன சரியா? ஏன்னா என் பையன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கணும் நானு. நீயும் சொல்ற பையன்ட்ட கேட்கறேன் கேட்கறேன்னு, இன்னும் கேட்ட படம் தான் காணாம். கேட்டிருந்தீன்னா இந்த அடி மாலா வாடி என் பையன்ட்ட கேட்டுட்டே வாடி போனான்னு என்னை கூட்டிட்டு போயிருப்பியே. அப்படியே எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்துருப்பீல, சொல்லு. உனக்கு ஒரு புடவை வேணும், அதுக்காக இப்படி காரண காரியம் பண்ணிட்டு இருக்க. சரி சரி, ஆகட்டும் ஆகட்டும். அப்புறம் நான் வரட்டுமாக்கா? ஆ சரி, போயிட்டு வாடி. வேற எந்த விஷயமும் இல்லைல்ல? எந்த விஷயமும் இல்லக்கா, வேற எந்த விஷயமும் இல்லக்கா. மறக்காம அந்த காஜி கத்தியே சாப்பிட்ரு, சரியா? ம் சரிடி, நீ பார்த்து பத்திரமா போ, மயங்கி விழுந்துறாத. நான் மயங்கிலாம் விழ மாட்டேன், சரியா? நீ பயப்படாத. உன் பையன் வந்து எடுத்து சொல்லு. ஆ ஆ சரிடி. அப்புறம் விஷயம்க்கா, நான் சாயந்தரம் திருப்பி வரேன். சாயந்தரம் வரியா? அட ஆமாக்கா, புடவை எடுக்கிறத பத்தி தம்பிகிட்ட விசாரிக்கணும்ல. நான் விசாரிக்கிறேன்னு சொன்னேன் என் பிள்ளைகிட்ட. அப்புறம் நீ வேற குறுக்க விசாரிக்கிறது. இல்லக்கா, நான் ஒரு வார்த்தை தம்பிகிட்ட பேசுறேன்னு வச்சுக்கோ, தம்பி கொஞ்சம் தெளிவாயிரும். அதுக்கு தான் தெளிவா எல்லாத்தையும் எடுத்து சொல்லிக்கிறேன். என்னக்கா அப்ப புடவை எடுக்க வர வேணாமா? போறப்ப கூப்பிடுறேன். நான் கூப்பிடுறேன் கூப்பிடுறேங்கிற கூப்பிட மாட்டேங்கிற. போறப்ப கூப்பிடணும், என்ன மறந்துடாத என்னைய. இல்ல இல்ல, உன்னை மறக்கவே மாட்டேன். ஐயப்பா, இந்த காலே வலிக்குது. உனக்காக நான் இப்படி செஞ்சிருக்கேன். புடவை எடுக்க போறப்ப மறந்துடாதக்கா, என்னை கூட்டிட்டு போயிரு. ஆ சரிடி. சரி, அம்பிட்டு வரட்டுமா? பார்த்து பத்திரமா போயிட்டு வா. போய் நல்லா ரெஸ்ட் எடு, என்ன சரியா? நீயும் அந்த மறக்காம நான் செஞ்ச ஸ்வீட்டை சாப்பிட்ரு. ஆ சரி, சாப்பிட்றேன். அப்ப நான் போயிட்டு வரேன்க்கா. ம் போயிட்டு வா. கேட்டாங்களா இவகிட்ட, ஸ்வீட் எடுத்துருவா, காரம் எடுத்துருவா, மிச்சர் எடுத்துருவா, பூந்தி எடுத்துருவான்னு. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை இவளுக்கு? வாடகை எடுத்துட்டு வருவாளாம், எடுத்துட்டு வந்து ஒரு போர்டு போடுவாளாம், எனக்கு சாரி வேணும், ஜாக்கெட் வேணும், மிடி வேணும், சுடி வேணும்ட்டு. இவளை யார் இப்போ கூட்டிட்டு போறேங்கிறது? இவ பாட்டு முந்திரி கொட்டையான முந்திக்கிட்டு நம்ம உயிரை வாங்குறா. இதுல இது வேற, நான் சாரி சூப்பரா செலக்ட் பண்ணுவேன், என்ன மாதிரி இந்த உலகத்துல யார் உண்டு ஏறு உண்டு. போடி மொத. என் பையன் வீட்டை விட்டு கிளம்புனப்பையே நான் கதவை பிடிக்க வந்து உட்காந்துருக்கணும். நானும் கூட பின்ற ஆசையில நான் பாட்டு பூட்டாம வந்து உட்காந்துட்டேன். அதனால தான் இவ்வளோ தப்பு. அம்மாடி சுதா, நான் போயிட்டு வரேம்மா. ஊருக்கு போயிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன். சரிம்மா, உடம்ப பாத்துக்கோ. மாப்பிள்ளை கேட்டதா சொல்லு. உன் மாப்பிள்ளை கடையில இருந்து வரேன்னு சொன்னாருமா இப்பதான். அம்மா அவரு தொந்தரவு பண்ணிட்டு இருக்க, இருந்தாலும் நேர்ல பார்த்து சொல்றது இல்லையா நீ? எனக்கு அவர்கிட்ட சொல்ல தைரியம் இல்ல. ஆ அண்ணன் தான் ஃபோன் பண்ணுதுமா, பேசு. அண்ணனுக்கு இப்ப ஃபோன் பண்றான்? அதான் நான் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டேல. இருந்தாலும் எங்க வரேன்னு கேட்கறதுக்காக கூட இருக்கலாம். பேசுமா. பேசினா மட்டும் என்ன, அம்மா அப்படியே பாசமா பேசிடுவானாக்கும். போடி, ஃபோன் பண்ணி என்ன வரலையா என்ன ஏதுன்னு திட்டுவானா? என்னமோ திட்டிட்டு போது அண்ணே, நீ பேசுமா. குடுமா.
ஹலோ,
எங்க வந்துட்டு இருக்க?
சுதா வீட்ல.
என்னம்மா இன்னும் சுதா வீட்டை விட்டு கிளம்பலையா நீ? இங்கே இருக்கலாம்னு உனக்கு உத்தேசமா இருக்கா?
ஏய் என்னடா நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க? நேத்து என்ன சொன்ன? கிளம்பி வா அப்படின்னு சொன்னேன். வீடியோ கால் இருக்குல்ல பாருடா, ஃபோன் பண்ணி பாரு. நான் பேகை தூக்கி வச்சுட்டு சுதா பக்கத்துல நின்னுட்டு தான் இருக்கேன், கிளம்ப தான் போறேன்.
நாளைக்கு கடையை திறக்கணுமா, கரெக்டா வந்துரு.
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன் வை. ஏங்க அப்படியே உங்க அம்மாவை சாப்பிட்டு வந்துட சொல்லிருங்க. இப்போ நமக்கு மட்டும் தான் சாப்பாடு செஞ்சிருக்கேன், அவங்களுக்குலாம் செய்யலாமா? என்னால் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது. ஹலோ,
என்னம்மா நீ ஃபோன் வைக்கலையா?
நீங்க சாப்பிட்டே வந்துடுறேன்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்டாட்டிட்ட போய் சொல்லு, அவங்க கிட்ட நான் சோறு தண்ணி கேட்டு நான் நிற்க மாட்டேன்னு. ஃபோன் பேசும்போது சைடில் சொல்லிட்டு இருக்கா. அப்பெல்லாம் செஞ்சு தர முடியாது, அங்கேயே சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லி. ஏண்டா எல்லாத்தையும் கேட்டுட்டு நீ அமைதியாவே இருக்கியே. நான் சுமந்து பார்த்து காடு காடா அலைஞ்சு நீ அவ்வளவு தூரம் படிக்க வச்சேனடா. படிக்க வைக்கிறதுக்காக நான் பார்க்காத வேலை இல்லை, எல்லா வேலையும் பார்த்தேனே. பொண்டாட்டி இப்படி பேசியும் நீ ஒரு வார்த்தை கூட பேசாம அப்படியே இருக்கியேடா. இதான் நீ அம்மா மேல வச்ச பாசமா? இதுக்குதான் நீ அங்க வர சொன்னியா? நீ எடுப்புக்கு துடுப்புக்கு வேலை செய்ய நான் வரணுமா?
எங்க வீட்டுக்கு வேலை செய்யலாம் உன்னை வர வேணாமா?
அப்புறம்
காலையில ஜாமா போட்டது போட்டபடியே இருக்கே, அதுக்கு தான் அப்படி வர சொன்னேன்.
போட்டபடி இருந்தா கடையை தந்து நீ வியாபாரம் பண்ண வேண்டியதானே? ஏன் உனக்கு தெரியாதா? உன் தங்கச்சி வீட்டு கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருந்து இருக்கலாம்னு பார்த்தா அது கூட விட மாட்டேங்கிற நீ. போதும்டா போதும், போனை வை நீ முத. உங்க பாசத்துக்கு நீ கூப்பிட்டதும் போதும், உன் பொண்டாட்டி பேசுனதும் போதும் என்னைய.
அம்மா
போனை வச்சிடண்டா. என்னம்மா உங்க அண்ணன் பேசிட்டு இருக்கும்போது உங்க அன்னிக்காரி பின்னாடி உங்க அம்மா வாங்கியே சாப்பிட சொல்லிடுங்க, இல்ல சாப்பாடு எடுத்துட சொல்லிடுங்க, இங்க என்னால சாப்பாடு போட முடியாது அப்படின்னு சொல்றானே. அது எப்படிலாம் நீ பேசுறானு? ஒருவேளை சோத்துக்காக தான் நான் அங்க போறேனா? பாட்டு தனி வீட்டுல இருந்து எனக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்டுட்டு என் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு நான் பாட்டு பார்த்துட்டு இருக்கேன். இவ பாரு எப்படி பேசுறான்னு. இதுமா அண்ணனுக்கு பொண்டாட்டி மேல பாசம் வச்சு இப்படிலாம் பேசுது, எதுவும் நினைச்சுக்காதம்மா. அதான் நான் இருக்கேல உனக்கு, நீ எதுவும் கவலைப்படாதம்மா. இல்லம்மா எனக்கு மனசே ஆக மாட்டேங்குதும்மா உங்க அன்னிக்காரி இப்படி பேசினது. உங்க அன்னிக்காரி ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகி வந்தப்ப பவுன் கூட போடாம வந்தா. அதான் இங்க வந்து என்னோட நகையெல்லாம் எடுத்து கொடுத்து போட்டுக்கோமான்னு சொல்லி கொடுத்தேன். நம்ம வீட்டுக்கு வந்த மருமக சும்மா வெறுங்கழுத்துல இருக்க கூடாதுன்னு நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். என்னன்னா அவனை வேத்து மனுஷியா பாக்குறா. வீட்டுல கூட சேர்க்க வேணாம், தனியா தானே இருக்கேன். ஊர்ல இருந்தா கூட இந்தாங்கத்த சாப்பிடுங்கத்துன்னு ஒரு வார்த்தை சாப்பாடு இந்தாங்கத்த கொடுப்பாளா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்ப அங்க தங்கிருவேனா, வீட்டுல முழுசா இருந்துருவேன்ட்டு என் பையன்ட்ட சொல்லி என்னைய மிரட்டி வைக்கிறாடி. அம்மா விடுமா, பாத்துக்கலாமா. அம்மா பஸ் வேற நேரம் ஆயிடுச்சுமா, நான் கிளம்புறேன். பஸ்ல எல்லாம் போவேனா, ஆட்டோல போயிட்டு வா. சாந்த வரைக்கும் ஆட்டோல போமா, அவ்வளவு தூரமா? பரவாயில்ல விடு. அம்மாச்சி, ஆதி, ஜோதி, உங்களை விட்டு நான் எப்படி இருக்க போறேனே தெரியலையே. ம் வாங்க மாப்பிள்ள.
இப்பதான் விஷயம் போன் பண்ணி சொன்னா சுதா. நான் கூட நீங்க இங்கதான் இருப்பீங்க, அது எங்கே போவேனா, மச்சாங்க நான் கடையை பாத்துக்க சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். சட்டு புடுங்கன்னா மச்சாங்காரே ஃபோன் பண்ணிட்டான்.
ஆ ஆமா மாப்பிள்ள. மாப்பிள்ள அப்படியே என்னை பஸ் ஏற்றி விட்டுறீங்களா?
எங்கத்த இருங்க, ஆட்டோல போயிடலாம், பஸ்ல வேணாம்.
ஆ மாப்பிள்ள, உங்களுக்கு எதுக்கு சிரமம், பஸ்லேயே போய்க்கிறேன்.
வாங்கத்த, நான் ஆட்டோல போய் விடுறேன் உங்களை. மச்சாங்கிறத பேசுற நினைச்சு ஏதாவது மனசுல வச்சுக்காதீங்க. அடுத்த வாட்டி கூட்டிட்டு வரும்போது உங்களை இங்கே இருக்கிற மாதிரி நானும் பேசி கூட்டிட்டு வந்துடுறேன். வாங்கத்த போலாம்.
ஆ சரி மாப்பிள்ள.
அத்தைக்கு தேவையான பணம்லாம் எடுத்து கொடு, என்ன சரியா? அப்படியே அத்தைக்கு ஊருக்கு போறதுக்கும் செலவு பண்றதுக்கும் சேர்த்து பணம் கொடு.
ஆ சரிங்க. அம்மாடி ஜோதி, மாச்சி ஊருக்கு போயிட்டு வரேன்டா, உடம்ப பார்த்துக்கோங்க. சரி மாச்சி, இந்த வாட்டி வரும்போது நீ இங்கே தான் இருக்கணும், வீட்டை விட்டு நீ போகக்கூடாதாம்மா. நானும் உன்னை அனுப்ப மாட்டேன். சரிடா. சுவாதிமா. அம்மாச்சி.
அம்மாச்சி போறப்ப அழுவாதடா. இந்த வாட்டி அம்மாச்சி உன் கல்யாணத்துக்கு தான் வருவேன்னு நினைக்கிறேன். சரியா, பார்த்து பத்திரமா இரு. ஆ? நல்லா படிடா. பையனை கேட்டதா சொல்லு. ஆ, அம்மாச்சி போயிட்டு வரேன். போவாத அம்மாச்சி, இங்கே இரு. எப்படிரா போகாம இருக்கிறது? மாமங்காரன் போன் பண்ணி வாமா வாமான்ட்டானே. பரவாயில்லத்தா, நான் இன்னொரு நாளைக்கு வந்து தங்குறேன். சரியா? அம்மாச்சி போறப்ப இப்படி அழக்கூடாது. ஆ, கண்ணை தொடடா. சொல்றேல, கண்ணை தொடமா. ஆ, சரி மாச்சி. ஆ, இப்பதானே பாப்பா பார்க்க நல்லா இருக்கு. போயிட்டு வரேன். ஆதிக்குட்டி அழாம இருக்கணும், என்ன சரியா? ஆ, சரி மாச்சி. ஆதிக்குட்டி வரேன். நீயும் நல்லா படிக்கணும், என்ன சரியா? அம்மாக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாது. ஆமா, பார்த்து பத்திரமா இருக்கணும். ஆ? அம்மாக்கு கொஞ்சம் உதவி பண்ணணும். ஆ ஆ, சரி மாச்சி. பெத்த மாவளே, மாப்பிள்ளை வேற ஆட்டோல வெயிட் பண்றாரு. நான் கிளம்புறேன். போயிட்டு வரேன் தா. பார்த்து போயிட்டு வாமா. ம், சரிடா.